Tiruvallur மாவட்டம் நல்லூர் வெங்கடேஸ்வரா மருத்துவமனையில் வலிப்பு நோய் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட 36 வயது பெண் அரை மயக்கத்தில் இருந்தபோது பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படும் வார்டு பாய் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ட்ரெச்சரில் படுக்க வைத்து சிடி ஸ்கேன் அறைக்கு அழைத்துச் சென்ற போது ராஜ்குமார் என்ற வார்டு பாய் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை உணர்ந்த அப்பெண் தனது சகோதரியிடம் தெரிவித்துள்ளார்.
எனக்கு ஃபிக்ஸ் ப்ராப்ளம்ன்றதுனால முந்தானத்து இங்கே வந்து அட்மிட் ஆகணும். ஸ்கேன் எடுக்க போகும்போது அந்த டச்சர் பாய் வந்து என்கிட்ட தப்பாக நடந்துக்கினார். அதை வந்து நிர்வாகத்துக்கிட்ட சொன்னதுக்கு எனக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. காலையில் சுயநலவு வந்து ஒரு 8:30 மணிக்காக ஏந்து பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல் நார்மலாக தான் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஹாஸ்பிட்டல் நார்மலாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நானே 100க்கு ஃபோன் பண்ணி நானே இன்ஃபார்ம் பண்ணி அவரை புடிச்சும் குத்துட்டேன். அப்புறம் நைட்டு 10 மணி ஆயும் நிர்வாகம் வந்து என்கிட்ட பேசவே இல்லை. அவரை ரிமாண்ட் பண்ணிட்டேன்ட்டு பிசி வந்து என்கிட்ட சொல்லி சைன்லாம் வாங்கின்னு போயிட்டாங்க. அதை கேட்டதுக்கு தான் இப்போ வந்து இல்லாதெல்லாம் சொல்லின்னு இருக்கிறாங்க. இப்போ இங்கே நின்றுக்கணும் எல்லாருமே.
இப்போ எதுக்காக பிரச்சனைமா?
இப்போ வந்து நான் நிர்வாகம் வந்து என்கிட்ட ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்கவே இல்லை. என்னம்மா இந்த மாதிரி ஆச்சே, சரிம்மா நாங்கள் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம், இந்த மாதிரி எங்கள் ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி நடந்துருக்கக்கூடாது, இனிமேல் இது நடக்கவும் கூடாது அப்படின்றதுனால வந்து அவங்க இன்ன வரையுமே அவங்க என்கிட்ட கேட்கல அந்த வார்த்தையை. ரெண்டாவது ஸ்கேன் எடுக்கிற இடத்துல வந்து லேடி நர்ஸை என்கிட்ட விடவே இல்லை. லேடி நர்ஸை விட்டுருந்தாங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்து இருக்காது.
இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்களா?
ஆமாம், இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து என்னை டிஸ்சார்ஜ் பண்ணி நீ போன்றாங்க, என்ன இங்கேருந்து நீ போயிடு, நான் ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்கிறாங்க.
ம்.
வேறு ஹாஸ்பிட்டலில் நான் சொல்லி அட்மிட் பண்ண வைக்கிறேன், உனக்கு நான் வந்து கொடுக்க மாட்டேன், இங்கே இடம் கிடையாதுன்றாங்க. இப்போ வந்து இன்ஸ்பெக்டர் வந்து பேசுனதுனால இப்போ ஒத்துக்குனாங்க. ஆனால் நான் டிஸ்சார்ஜே ஆகலை. 4 பேர் 5 பேரை சேர்த்து எடுத்துன்னு வந்து என்னை மிரட்டினாங்க. மேலே மிரட்டவும் மீடியாக்கெல்லாம் போகக்கூடாது, உனக்கு தகுந்தது தான் அங்கே போலீஸில் பிடிச்சி குத்துறல அப்படின்னு சொன்ன ஒன்றும் நான் கடகடன்னு கீழே வந்துட்டேன். அதை வந்து நான் டிஸ்சார்ஜ் ஆகி அவங்க வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பேசுகிறாங்க.
யார் மிரட்டினாங்க உங்களை?
2 போலீஸ் வந்தாங்க. அப்புறம் ஒரு கட்சிக்கார மாதிரி ஒருத்தர் வந்தார், இன்னொருத்தர் ஒருத்தர் வந்தார்.
ம்.
என்ன சொன்னாருனாக்கா, அதான் நீ எதுக்குமா தேவையில்லாத இதுவெல்லாம் கொடுக்குற, நீ வந்து மீடியாலாம் பேட்டிலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி என்ன சொன்னார். நான் மீடியாலாம் பேட்டி கொடுப்பேன், அது என் உரிமை, என்னை கேட்கறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாதுன்ட்டு நான் பேசிக்கினே கீழே இறங்கி வந்துட்டேன். இதுதான் நடந்து வந்தோடனே நான் இங்கே உக்காந்துட்டேன். உக்காந்தோடனே எல்லார் போலீஸும் அதேமாரி இன்னொரு போலீஸ் வந்து எங்கள் அண்ணனை வந்து நான் வரத்துக்குள்ளே யாருமே இருக்கக்கூடாது, அங்கே டிஸ்சார்ஜ் ஆகி ஓடியே ஓடி போயிடணும், கை காலெலாம் உடச்சிருவேன், ரிமாண்ட் பண்ணிவிடுவேன் எல்லாரையும் சொல்லிட்டேன். இதே வேலையில் அலையிறீங்களா நீங்கள் அப்படின்னு எங்களை பார்த்து கேட்குறாங்க.
இப்போ உங்களை ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டேன்னு சொன்னது யாரும்மா?
டாக்டரு
என்ன, எந்த டாக்டர்?
அந்த சீப்புன்னு சொல்கிறாங்க அவரை.
ஆ ஆ என்ன சொன்னார் அவர்?
அவர் தான் வந்து நான் ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டேன் உங்களுக்கு, எனக்கு பயமாக இருக்குது. நான் சொன்னேன், நான் ட்ரீட்மெண்ட் எனக்கு இன்னைக்கு எனக்கு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் போகல, காலையிலேருந்து நான் சாப்பிடவும் இல்லை, ட்ரிப்ஸும் ஏறல. ஐசியில் எடுத்துன்னு போட்டிருந்தாங்க 1300 ரூபா பெட் சார்ஜ், என்கிட்ட இல்லை அவ்வளோ காசு, என் நார்மல் வார்டில் போடுங்கன்னு. அந்த நார்மல் வார்டில் போடும்போது தான் 4 பேர் 5 பேர் வந்துட்டாங்க. அதுக்கு பயந்து தான் கீழே வந்துட்டேன். உனக்கு நான் ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டேன், நீ டிஸ்சார்ஜ் ஆகிட்டு போயிடு அப்படின்ட்டு. இப்போ டிஸ்சார்ஜுக்கு என்கிட்ட இது வரையும் வந்துட்டாங்க கையெழுத்து வாங்குறதுக்கு, நான் போட மாட்டேன்னு சொல்லிட்டேன். இப்போ அந்த போலீஸ்கார் பேசவும் இன்னைக்கு ஒரு நாள் நான் வைக்கிறேன் அப்படின்ட்டாங்க.
சொல்லுங்க.
நானும் இவங்களாம் இருந்ததுக்கப்புறம் கூட எதுவுமே நடக்கலை. எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போங்க போங்கன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ எங்கள் பசங்களெல்லாம் இட்டுன்னு வரவும் தான் கொஞ்சம் எல்லாமே நடந்தது. ரெண்டாவது அவனோட ஃபோட்டோவை கேட்டாக்கா தரமாட்டேன்றாங்க. ஃபோட்டோவை போட்டு நம்ம இந்த ஆள் தான் இந்த மாதிரி பண்ணான்னு சொல்கிறதுக்கு ஃபோட்டோவை கேட்டால் எங்ககிட்ட ஃபோட்டோ இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த ஆளை காப்பாற்றுறேன்னு தானே நினைக்கிறாங்க. ஏன் அந்த ஆள் ஃபோட்டோ தரமாட்டுறாங்க?
ம்.
வேலைக்கு எதுவுமே கொடுக்காம
பசங்க எனக்கு சப்போர்ட்டுக்கு வந்ததுக்கு நீங்களாம் யார் சப்போர்ட்டுக்கு வந்ததுக்குன்னு கேட்குறாங்க. அக்காவுக்கு எதனா ஒன்றா தம்பிங்க வரமாட்டாங்களா?
இவங்கள ஏதாவது சொல்கிறாங்களா ஹாஸ்பிட்டல்லையும் போலீஸ்லையும்?
ஆமாம், இவங்க எல்லாருமே இருக்கக்கூடாது, இங்கேருந்து கிளம்பிடணும் போயிடணும், எல்லாம் கிளம்பி போங்க, எந்த கலாட்டாவும் பண்ணக்கூடாது.
ம் ம்.
அவனுங்க கலாட்டா பண்ணுறதா இருந்தால் வந்தோடனே பண்ணியிருப்பானுங்க.
இல்லை, நீங்கள் ஏதோ 40,000 ரூபாய் கேட்டுற மாதிரி சொல்லுங்க.
நான் வந்து 40,000 ரூபாய் கேட்டேன்னுட்டு அவர் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாராம். அதுக்கு உண்டான ப்ரூஃப் காட்டுங்கன்ற அது காட்ட மாட்டேன்றாரு.
ம்.
அதுமாதிரி லேடிஸு அவங்க நர்ஸு வந்தாங்க உள்ளே இருந்தாங்கன்ற அதுக்கு உண்டான ப்ரூஃப் காட்டுங்க, கேமராவை காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னா அதுக்கும் இல்லை, அங்கே கேமரா இல்லைன்றாங்க. அப்போ என்னதான் இருக்குது இந்த ஹாஸ்பிட்டலில்? பொதுவாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த ஹாஸ்பிட்டலில், அவ்வளோதான்.
லேடிஸ் வார்டில் ஜென்ஸு
இப்போ தொடர்ந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு ஒத்துக்கிறாங்களா இல்லையாம்மா?
இப்போ வந்து ஒரு நாள் ஒத்துன்னு இருந்துருக்குறாங்க.
ம் ம்.
எனக்கு இப்போது எனக்கு உடம்பு முடியல தான் இருந்தாலும் நான் மீடியாவில் வந்து இதை நான் சொல்லணுன்றதுனாலே நான் கொஞ்சம் தாக்கு பிடிச்சின்னு இருக்கிறேன், அவ்வளோதான் விஷயம்.
சார், இன்ஸ்பெக்டர் சார் வந்து
முக்கியமாக வந்து ஆமாம், இன்ஸ்பெக்டர் வந்து கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால அவர் வந்து பேஷண்ட்டை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
பேஷண்ட்டை அனுப்ப முடியாது.
ரெண்டாவது பெண்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் பாதுகாப்பு இல்லை, அதுக்கு வந்து நடவடிக்கை எடுங்க.
லேடிஸ் வார்டில் ஜென்ஸு தான் இருக்காங்க சொல்லுங்கள்.
லேடிஸுக்கு பதில் ஜென்ஸ் தான் எல்லாமே இருக்கிறாங்க.